வீடு வரை டூ Jiii, வீதி வரை த்ரீ G, காடு வரை four G, கடைசி வரை யார் ஜி, கடைசி வரை யார் ஜி.
ம்
சிட்டியிலிருந்து வந்து நகரம் சரியில்லை நகரம் சரியில்லைன்னா ஏத்துக்க முடியுமாங்க?
இது நீங்க நகர அணி மட்டும் இல்லை, நீங்க மூணு பேரும் மாநகர அணி.
ஆமாங்க, மாநகரம்,
நீங்கள் ஈரோடு மாநகரம், தங்கச்சி சென்னை மாநகரம், என் தங்கச்சி கோவை மாநகரம்.
கோவை மாநகரம். பாத்தீங்களா?
இதெல்லாம் வந்து லோக்கல்.
சாமி பாட்டு அவங்க எப்படி பாடுவாங்க? பித்தா பிறைசூடி பெருமானே அப்படின்னுவாங்க அவங்க மூணு பேர். நாங்க எப்படி பாருங்க, தட்டுவாங்க பாருங்க. மலம பித்தா பித்தாதே, மலம பித்தா பித்தாதே, மலம பித்தா பித்தாதே, மலம பித்தா பித்தாதே.
பித்தாலே அவன் செத்தாலே.
ஆமா, ஆ எல்லா கிழவியும் பாருங்க புரணி பேசிட்டே இருப்பாங்க. கிராமத்துல புரணி பேசுறதுதான் வழக்கம்.
ம்
அடுத்தவன் என்ன செய்யறான்னு பார்த்தா அது கிராமத்து வாழ்க்கை. அடுத்தவன் என்ன நினைச்சா என்னங்க, அடுத்தது என்னன்னு பாக்குறதாங்க சிட்டி வாழ்க்கை.
ஆட்டேங்க.
தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கு இருக்குது பொறுக்கு இருக்குது வெட்டு போடு. வசந்த் தொலைக்காட்சியின் பட்டிமன்றத்துக்கு வந்து வெறுங்கையோடு இருக்கலாமா? நாட்டின் முதுகெலும்புகளான மாணவ மணிகளே, நல்லா கைத்தட்டுங்க, டைமிங்கோட கைத்தட்டுங்க. இந்த பொங்கல் நாள்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே நல்ல காலம் பிறந்துருச்சு, டைமிங் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுங்க.
தங்கமே தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு, நீ மெட்டு போடு, ஒரு சரக்கு இருக்குது மெடுக்கு இருக்குது கட்டுப்பாடு.
தங்கமே தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கு இருக்குது பொறுக்கு இருக்குது வெட்டு போடு. எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை சபைகள் கண்டோம், அத்தனையும் சூடம் காட்டி சுட்டு போடு. வெட்டு போடு வெட்டு போடு, என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு. வெட்டு போடு வெட்டு போடு, என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு. தமிழுக்கு மகுடம் சூட்டிய நல்லூரே, தமிழுக்கு மகுடம் சூட்டிய நல்லூரே, தேருக்கே பெருமை சேர்த்த பொன்னூரே, திருவாரூரே வணக்கம். இசையாட்சி நடத்தினால் அது இசைஞானி இளையராஜா. நடுவர் அவர்களே, இசையாட்சி நடத்தினால் அது இசைஞானி இளையராஜா.
கேமரா ஆட்சி நடத்தினால் அது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, மேடைதோறும் தமிழாட்சி நடத்தினால் அவர்தான் நாகை நாகராஜா என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கார்.
இது இதுக்கே ஓட்டு போடணும்.
அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம், இந்த காலம் இது இது காலம் Vasanth TV காலம்.
இந்த ஆ
Vasanth TV நேயர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நடுவர் அவர்களே, பக்காவான கேள்வி கேட்டிருக்கீங்க. நக்கீரன் சிவபெருமானை பார்த்து கேட்காத கேள்வி, கோர்ட்ல வக்கீல் கேட்காத கேள்வி, டீச்சர் மாணவனை பார்த்து கேட்காத கேள்வி, பண்பாட்டோட இருக்கிறது கிராமமா நகரமான்னு கேட்டிருக்கீங்க. பாருங்க, நான் ஈரோடு சிட்டியிலிருந்து வந்திருக்கிறேங்க, நகரத்துக்காக பேச வந்திருக்கேன்.
ம்
அவங்கெல்லாம் கிராமத்துக்காக பேச வந்திருக்காங்க. மரியாதைக்குரிய வேல்முருகன் சார், இசை நாயகன், அவர் சென்னை சிட்டியிலிருந்து வந்திருக்கிறாரு. அவங்க நாகை சிட்டியிலிருந்து வந்திருக்காங்க. அவர் காரைக்கால் சிட்டியிலிருந்து வந்திருக்கிறாரு. சிட்டியிலிருந்து வந்து நகரம் சரியில்லை நகரம் சரியில்லைன்னா ஏத்துக்க முடியுமாங்க?
இது நீங்கள் நகர அணி மட்டும் இல்லை, நீங்கள் மூணு பேரும் மாநகர அணி.
ஆமாங்க, மாநகரம்,
நீங்கள் ஈரோடு மாநகரம், தங்கச்சி சென்னை மாநகரம், என் தங்கச்சி கோவை மாநகரம்.
கோவை மாநகரம். பாத்தீங்களா
இதெல்லாம் வந்து லோக்கல்.
நடுவர் அவர்களே, நகரம் தான் பெஸ்ட்.
ஆ
பாருங்க, கிராமம் கிராமத்துக்கு நான் ஒன்றும் எதிரி இல்லைங்க. இது என்ன காலம் நடுவர் அவர்களே? இது two thousand two six twenty six.
Two thousand twenty six.
அதாவது இங்க வந்து எது முக்கியம் தெரியுங்களா? Two G, three G, four G, five G முக்கியம். அவங்க என்ன பேசுவாங்க? எங்களுக்கு பச்சை வெங்காயம் கஞ்சி இருந்தா போதுன்னுவாங்க. ஆனா இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற பசங்கெல்லாம் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்களே, எப்படிங்க பாடுறான்? ஒரு காலத்துல பாட்டு கண்ணதாசன் பாடினாரு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. இது கிராமத்து ஸ்டைல். ஆனா நகரத்து ஸ்டைல் எப்படி தெரியுங்களா? வீடு வரை டூ ஜி, வீதி வரை த்ரீ ஜி, காடு வரை ஃபோர் ஜி, கடைசி வரை யார் ஜி, கடைசி வரை யார் ஜி.
ம்
உப்ப தின்னவன் தண்ணி குடிப்பான், அது அவங்க. பப்ச தின்னவன் வாயை துடைப்பான், அது நாங்க. நடுவர்களே, நெல்லு முக்கியம்னு அவங்க சொல்ல வந்திருக்காங்க, செல்லு முக்கியம்னு நாங்க சொல்ல வந்திருக்கோம்.
அடா
அவங்கெல்லாம் மண்ணில் விளையாடுறாங்க, எங்க பசங்க இன்னைக்கு லேட்டஸ்டா செல்லுல விளையாடுறாங்க.
அடா
மண்ணில் விளையாண்டு சொறி சிரங்கோட சுத்துறாங்க. என் பையன் வீடியோ கேம்ல செல்லுல விளையாண்டு லேப்டாப்போட சுத்துறாங்க. நடுவர்களே, அதுதான் நகரத்துடைய ஸ்பெஷல். அதை சொல்றதுக்காக தான் மூணு பேர் பாருங்க பாருங்க என்ன கைத்தட்டல் பாத்தீங்களா?
ம்
ஏன்னா இந்த காலத்தை புரிஞ்ச பசங்க வந்திருக்காங்க. சாமி பாட்டு அவங்க எப்படி பாடுவாங்க? பித்தா பிறைசூடி பெருமானே அப்படின்னுவாங்க அவங்க மூணு பேர். நாங்க எப்படி பாருங்க, தட்டுவாங்க பாருங்க. மலம பித்தா பித்தாதே மலம பித்தா பித்தாதே மலம பித்தா பித்தாதே மலம பித்தா பித்தாதே.
பித்தாலே அவன் செத்தாலே.
ஆமா, ஆ செத்தான். அதே மாதிரி கணவனே கண் கண்ட தெய்வம், கணவன் தான் சாமின்னு கிருஷ்ணசாமி அண்ணன் சொல்லுவாரு, வேல்முருகன் சார் சொல்லுவாரு, என் தங்கச்சி பிரீத்தி சொல்லுவாங்க. நாங்களும் கணவனை சாமின்னு கும்பிடுவோம். ஆனா எப்படி லேட்டஸ்டா கும்பிடுவோம். நகரமே லேட்டஸ்ட். எப்படி தெரியுங்களா? அம்மு அம்மு சொல்லையில பொண்டாட்டியா பூரிக்கிற சாமி, ஏ சாமி, ஏ சாமி. சரியா? எல்லாத்துக்கும் பாத்தீங்க, அருள் வந்துச்சு பாத்தீங்களா? நடுவர் அவர்களே, அதாவது கிராமத்துல உட்கார்ந்து ஊரு புரணி பேசுறது பண்பாடா? எல்லா கிழவியும் பாருங்க புரணி பேசிட்டே இருப்பாங்க. கிராமத்துல புரணி பேசுறது தான் வழக்கம்.
ம்
அடுத்தவன் என்ன செய்யறான்னு பார்த்தா அது கிராமத்து வாழ்க்கை. அடுத்தவன் என்ன நினைச்சா என்னங்க, அடுத்தது என்னன்னு பாக்குறதாங்க சிட்டி வாழ்க்கை.
ஆட்டேங்க.
ரொம்ப நகரத்தை வந்து சும்மா குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏங்க, கிராமத்துல என்ன பாடுபடுறாங்கன்னு கவி பேரரசு வைரமுத்து என்ன அழகா சொன்னா தெரியுங்களா? அற்புதமான நடுவர், தமிழை ஆராதிக்கின்ற நடுவர். எனக்கு தெரிஞ்சு ஒரு தொலைக்காட்சி பொங்கல் நிகழ்ச்சியில இசையோடு வைத்து தமிழை ஆராதனை செய்கின்ற ஒரே டிவி Vasanth TV, ஒரே நடுவர் எங்கள் நாகை நாகராஜன் சார் தாங்க இல்லைங்களா?
ம்.
சொல்லுவார், கிராமத்துல வந்து நிம்மதியா இருக்காங்க நிம்மதியா இருக்கான்னு சொல்றாங்களே, கவி பேரரசு சொல்லுவாருங்க. கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் வந்து வீட்டை இடிச்சிருவாங்க. அப்ப தாய், கிராமத்துல இருக்கிற ஒரு தாய் புலம்புறா, அவன் நிம்மதியாவா இருக்கா? எப்படி புலம்புறா? ஏழே துரைச்சாமி எங்கடா கொப்பேன், கள்ளுக்கடை போயிருப்பான் கையோட கூட்டியாடா, சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, செலந்தி கூடலிக்க சீட்டு வாங்கி வந்தீங்களா, சித்தெரும்பு நசுக்கத்தான் சீப்பேறி வந்தீங்களா, அரைச்செண்டு வீழிக்க ஆர்டர் வாங்கி வந்தீங்களா, வெள்ளாட்டு காம்பில் விஷவடிய கணா கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கணா கண்டேன், காத்து கருப்பாச்சே கண்ட கணா பளிச்சிருச்சே, எள்ளு செடி மேல இடி வந்து விழுந்துருச்சு, முள்ளெடுக்க போயிருக்கு மூத்தவனை காணலையே, ஏழாவது படிக்க போன இளையவனும் காணலையே, ஒத்தையில நான் கிடந்து உலக்கரிசி போடையில வாக்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்க நிக்கிறீங்க, எட்டி உதச்சாலே இத்து விடு சுவருக்கு கடப்பாறை எதுக்கியா கவர்மெண்ட் ஆளுகளே, நாம் பட்ட பாடு நாய் விடுமா பேய் விடுமா, கடையும் தயிர் விடுமா, காஞ்சிபுரம் தறி விடுமா, முன் சுவர் எழுப்பத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தளை குடவித்து பின் சுவரு கட்டி வச்சேன், கதவுக்கு மரம் வாங்க காசு இல்ல ராசாவி, கோணியில கதவு செஞ்சு கோட்டைக்கு மாட்டி விட்டேன், கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேற மரம், வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏதியா இடம்னு வாழ்ற அந்த வாழ்க்கையில எங்கேங்க நிம்மதி இருக்கு? அந்த நிம்மதி இல்லையே, போராட்டமா இருக்கேன்னு சொல்றதுக்காக தாங்க நாங்க மூணு பேர் வந்திருக்கோம்.